என் பெயர் வினோலினி, பாளையங்கோட்டை மறை மாவட்டம், Venkatachalapuram பங்கு. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம் லலலா. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நாம் இயேசுவை போற்றிடுவோம், போற்றிடுவோம், நாம் போற்றிடுவோம். இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம், நாம் போற்றிடுவோம். லலலா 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 லலலா. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். மார்கழி இரவின் குளிரினிலே மாமரி மகனாய் வந்து விட்டார். மார்கழி இரவின் குளிரினிலே மாமரி மகனாய் வந்து விட்டார். மாடுகளடையும் தொழுவத்திலே, மாடுகளடையும் தொழுவத்திலே மனிதருள் மாணிக்கம் பிறந்தாரே. Happy Christmas, happy Christmas, happy happy Christmas, happy Christmas, happy Christmas, happy happy Christmas. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம் லலலா. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார், இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம், போற்றிடுவோம், நாம் போற்றிடுவோம். லலலா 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 லலலா.